பூதிப்புரத்தில் டாஸ்மாக் கடையை அகற்றக்கோரி கண்ணில் கருப்பு துணி கட்டி பெண்கள் ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் பூதிப்புரம் பேரூராட்சியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செல்லும் சாலையின் பகுதியில் அரசு டாஸ்மாக் மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதியில் குடியிருக்கும் பொதுமக்கள் மட்டுமின்றி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்று வரும் கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள் அவதிப்பட்டு வருவதாக கூறி நேற்று இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கண்ணில் கருப்பு துணி கட்டி டாஸ்மாக் கடையை அகற்றக்கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்பொழுது அப்பகுதியில் செயல்பட்டு வருகின்ற அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து கர்ப்பிணி பெண்ணை ஏற்றி வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்ட பெண்கள் மீண்டும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிறகு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்த பழனி செட்டிப்பட்டி போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை உடன்படவே ஆர்ப்பாட்டத்தை கைவிட்ட பெண்கள் கலைந்து சென்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடையை மாற்றம் செய்துவிடு. டாஸ்மாக் கடையினை திரளாக மக்கள், குறிப்பாக தாய்மார்கள் கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவருடைய போராட்டம் உணர்வுபூர்வமானது, நியாயமானது என்கிற அடிப்படையில் ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் இந்த போராட்டத்தை ஆதரவு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறோம். மதுவிலக்கு கொள்கை என்பது அரசாங்கத்தினுடைய கொள்கை சம்பந்தம்.